ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு பலவிதமான நாட்கள் இருக்கு. பலரும் பலவிதமான விரத முறைகளை கடைபிடிச்சிட்டு முருகப்பெருமானுடைய அருளை பெறணும் அப்படின்னு வழிபாடு செய்வாங்க. அப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல ஒன்னா இருக்கிறது தான் பங்குனி உத்திர திருநாள். இந்த panguni uthiram அப்படின்றது முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாது. இந்த நாள்ல தான் பல தெய்வங்களுடைய திருமண நாளாகவும் இருக்கு. அப்படிப்பட்ட நாள்ல அந்தந்த தெய்வங்களை நாம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களும் சரி, திருமண வாழ்க்கை சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பான முறையில பங்குனி உத்திர நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அந்த வகையில் முருகனுடைய அருளை பெறுவதற்கு பங்குனி உத்திர நாளன்னைக்கு நாம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள்களை பத்தி தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கருணைக்கடலை கந்தா போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் சிறப்பு மிகுந்ததா இருக்கும். அந்த பொருளை அந்த தெய்வத்துக்குரிய நாள்ல வாங்கி வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யறது மூலமா அந்த தெய்வத்துடைய அருளை நம்மளால பெற முடியும். அது மட்டும் அல்லாம செல்வ செழிப்போடு வாழ்வதற்குரிய யோகமும் நமக்கு உண்டாகும். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு அப்படின்ட்டு சில பொருட்கள் இருக்கு. அந்த பொருளை பங்குனி உத்திர நாளன்னைக்கு நாம வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானின் அருளோடு செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பொருளை அந்த நாள்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் நம்ம கைப்பட காசு கொடுத்து நாம வாங்கி வரணும். அதுதான் குறிப்பிடத்தக்க விஷயம். இதுல முதலாவதாக இருக்கக்கூடியது முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயில் இறகு தான். இதை பக்கத்துல இருக்கக்கூடிய murugan ஆலயத்திலோ இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல காதி பவன் இருக்கு, நாட்டு மருந்து கடை இருக்கு அப்படின்னா அங்க போயோ நீங்க இந்த மயிலிறகை வாங்கி வந்து உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு பக்கத்துல வைத்து வழிபாடு செய்யறது மூலமா நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகி நேர்மறை ஆற்றல் மிகுந்ததா நம்ம வாழ்க்கை மாறும். அது மட்டும் இல்லாம நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாகும். அடுத்ததா முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு பிரசாதமா இருக்கிறது பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தத்துல சேர்க்கக்கூடிய பொருட்களா இருக்கிறது கற்கண்டு, பேரீச்சை, வாழைப்பழம். இந்த மூணுமே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த பொருளா சொல்லப்படுது. டைமண்ட் கற்கண்டை வாங்கி வந்து வைக்காம பெரிய கற்கண்டா வாங்கி வரணும். இது அனைத்தையுமே நாம தனித்தனியா கூட வைக்கலாம். இல்லைன்னா பஞ்சாமிர்தமா தயார் செய்தும் வைத்து நாம வழிபாடு செய்யலாம். அடுத்ததா முருகப்பெருமானுக்கு மிகவும் முக்கியமா பிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசனை மிகுந்த பொருட்கள் முருகனுக்கு மிகவும் பிடிக்கும். எப்படி சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியரோ அதே மாதிரி தான் முருகப்பெருமானும் அபிஷேக பிரியர். அதனால முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த சந்தனம், பன்னீர் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலைக்கோ இல்லைன்னா முருகனுடைய வேலுக்கோ அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒருவேளை அபிஷேகம் செய்யக்கூடிய முறை உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதை முருகப்பெருமானுக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்வதும் நல்ல பலனை தரும். அதாவது உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய திருவுருவச் சிலையோ வேலோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்பாக அந்த பொருட்களை வந்து வச்சிருங்க. இதோடு மட்டுமல்லாமல் இந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமிக்குரிய கல்லுப்பு மஞ்சள் தூள் அதையும் சுக்ர பகவானுக்குரிய வெள்ளை மொச்சையும் இந்த நாளில் நாம் வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறது மூலமாக முருகப்பெருமானுடைய அருளோடு மகாலட்சுமி சுக்ர பகவானின் அருளும் நம்மளால பரிபூரணமாக வந்து பெற முடியும். இந்த பொருளெல்லாம் நாம வாங்க சொல்லிட்டோம். எந்த நேரத்தில் வாங்கினா சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த panguni uthiram, இந்த வருடத்துக்கான panguni uthiram அப்படின்றது ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. ஆக நாம வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்ரஹோரை நேரத்தில் இந்த பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கி வருவது நமக்கு மிகச் சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை நேரம் அப்படின்றது காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சுக்ரஹோரை, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சுக்ரஹோரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சுக்ரஹோரை. நீங்கள் காலை நேரத்தில் வாங்கி வந்துட்டு அந்த நேரத்திலையும் வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் மதிய நேரத்தில் வாங்கி வந்தீங்க அப்படின்னா அந்த சுக்ரஹோரை நேரத்திலும் வழிபாடு வந்து செய்துக்கலாம். கோவில்லையும் இந்த நேரத்தில் வாங்கி கொண்டு போய் நீங்கள் இந்த பொருட்களை கொடுக்கறது, சுக்ரஹோரை நேரத்தில் கொடுத்து வழிபாடு செய்கிறது மிக மிக அதிகப்படியான பலன்களை நமக்கு வந்து பெற்றுத்தரும். இப்போ மதிய நேரத்தில் வாங்கி வந்திருக்கீங்க, இல்லை இடைப்பட்ட நேரத்தில் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சு பூஜை வந்து பண்ணிக்கலாம். இந்த பொருள் அனைத்தையுமே வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு நிபந்தனையும் வந்து கிடையாது. உங்களுடைய பொருளாதார வசதிக்கேற்ப, அதாவது நமக்கு என்ன வசதி இருக்கோ அதுக்கேற்ப முழு மனதோடு மன மகிழ்ச்சியோடு ஒரு பொருள் மட்டுமாவது நாம் வாங்கி வைத்து வழிபாடு செய்தாலும் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு வந்து கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச தானம் வந்து நம்ம வந்து ஒரு சில பேருக்காவது வந்து செய்யணும். அதாவது 2 பேருக்காவது அவங்க வயிறார சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்கலாம். அதுவும் முடியாது அப்படின்றவங்க காக்கை குருவிகளுக்கு தானியம் வந்து தானம் வந்து கொடுக்கலாம். நாய்க்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு நாம 2 வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அந்த ஒரு தானத்தை இந்த நாளில் வந்து செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளோடு மகாலட்சுமி தாயாருடைய அருளும் சுக்ர பகவானின் அருளும் இந்த நாளில் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த பங்குனி உத்திர திருநாள் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ திருமணங்கள் நடந்த நாள். அதனால திருமணமாகாத ஏழை வீட்டு பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் இந்த நாளில் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.